சொல்லுடா.
இப்படி எழுதணும்.
எப்படி?
இது இருக்கா?
ம்.
இது பார்த்து அப்படியே எழுதணும்.
ம், சரி. ஸ்கூலுக்கு நீ போறியா நான் போறேன்னா சொல்லு.
நான் தான் போனேன்.
அப்ப நீ தானே எழுதணும். உனக்கு நான் எழுதி தரணுமா?
ஆமா.
மிஸ்கிட்ட சொல்லிட்டா?
யாரு? கொஞ்சம் சொல்லியாப்பா?
ஆமா, ஃபோன் பண்ணி சொல்றேன், நீ எழுது. எல்லாம் எழுதி முடிச்சியா?
ஆ.
எங்க முடிச்சிருக்க?
இன்னொன்னு இருக்கு, அது முடிச்சுட்டேன்.
ம்.
தமிழ் முடிச்சுட்டேன்.
தமிழ் முடிச்சிட்டியா?
ஆ.
பார்த்துக்கோங்க மக்களே, தமிழ் எல்லாம் முடிச்சிட்டாலாம். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. சரி, தமிழ் முடிஞ்சுச்சு.
இதே பாருவா மக்களே, ஒரு விஷயம் இல்லை.
என்ன தர்ற?
மக்களே, இதே வந்து முடிச்சிட்டேன்.
இதோ எழுதிருக்க, இது பாருங்க, ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இது. இதுதான் இங்கிலீஷா? இதுதான் எழுதுனா? நீ என்ன முழிக்கிற? நீ தானே எழுதுன?
இல்ல. பார்த்துக்கோ மக்களே, இது என்னோட இன்னொரு பேஜ் பாருங்க. இதே நான் வந்து மக்களே வரல.
எங்க எல்லாம் நோட்டு எழுதிட்டியா?
ஆ.
இங்கிலீஷு
எழுதிட்டேன்.
எங்க எழுதிட்ட? இங்கிலீஷ் புக்கெல்லாம் எங்க எழுதிட்டாங்க? எங்க நோன் ரெண்டு புக்கு காணோம்.
அதான் மிஷின் இருக்கு.
ஆ. ஆ.
மிஷின் இருக்கு.
மிஷுக்கிட்டு இருக்கா?
ஆமா.
சரி சரி, ஏபிசிடி சொல்லு.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V.
என்ன இவ்வளோ தப்பு தப்பா எழுதியிருக்க?
எதா?
இதா?
எதா காமி?
இதெல்லாம் தப்பு தானே? எப்படி தப்பாச்சு?
அவங்க எப்படி போட்டுறாங்க? இப்படி போட்டுறாங்க.
எப்படி?
இப்படி போட்டுறாங்க.
அவங்க தப்பா போட்டாங்களா?
ஆ.
மிஸ் சொல்லு.
சொல்லாருப்பா.
சரி சரி. சரி, இப்போ இதில்.
மகளே, ஒரு சாக்கு கம்பளு.